வரலக்ஷ்மி வரமருள்வாய், வரலக்ஷ்மி வரமருள்வாய். நரர்களுக்கெல்லாம் சுகமளிப்பாய் தேவி வரலக்ஷ்மி வரமருள்வாய். நரர்களுக்கெல்லாம் சுகமளிப்பாய் தேவி வரலக்ஷ்மி வரமருள்வாய். வரமளிக்கும் தாயே கல்யாணி, வரமளிக்கும் தாயே கல்யாணி, இகபர சுகமெல்லாம் நீ தந்தருள்வாய். இகபர சுகமெல்லாம் நீ தந்தருள்வாய் தேவி வரலக்ஷ்மி வரமருள்வாய். நரர்களுக்கெல்லாம் சுகமளிப்பாய் தேவி வரலக்ஷ்மி வரமருள்வாய். தேவி வரலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மியுனியே, தேவி வரலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மியுனியே, தேவர்கள் பூஜிக்கும் மகாலட்சுமி தாயே தேவி வரலக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மியுனியே, தேவர்கள் பூஜிக்கும் மகாலட்சுமி தாயே. தேவி மீனாட்சி காமாட்சி ரூபிணியே, தேவி மீனாட்சி காமாட்சி ரூபிணியே, ஸ்ரீ விஸ்வநாதனின் சோதரினியே அம்மா, ஸ்ரீ விஸ்வநாதனின் சோதரினியே அம்மா வரலக்ஷ்மி வரமருள்வாய். நரர்களுக்கெல்லாம் சுகமளிப்பாய் தேவி வரலக்ஷ்மி வரமருள்வாய் வரமருள்வாய் வரமருள்வாய். ஆ ஆ ஆ ஆ.